வாங்க ஓடுவோம் குழு. உங்களிடம் உள்ளதையெல்லாம் கொடுங்கள். 3 மைல்கள் தான், சரியா? நாம் துறைமுகத்திற்கு போய் திரும்புவோம், சரியா? இது ஒரு சுலபமானது. அதே நேரத்துல நம் வயிற்றில் உள்ள தேவையற்ற விருந்தினரை வெளியேற்றுவோம்.
நீ என்ன பேசுற?
மீண்டும் நான்.
சரி, உங்களிடம் ஒரு மிகுந்த ஊக்கமுள்ள இதயம் உள்ளது. நாம் இன்று முழுவதும் கொடுக்க தயாராக உள்ள நுரையீரல்.
முழங்கால் இங்கே. நாம் இருவரும் முழு வலிமையுடன் இருக்கிறோம் மற்றும் இந்த தெருக்களை குலுக்க தயாராக உள்ளோம். 2 நிமிட ஓட்டம். உன்னை நேசிக்காமல் இருக்க முடியாது. நீங்கள் ஒரு சிறந்த வேகத்தில் இருக்கிறீர்கள். இல்ல, நீங்கள் தான் உண்மையான நட்சத்திரம். நாம அற்புதமாக இருக்கிறோமா?
மேலே இதயம் நன்றாக துடிக்கிறது. ஓடுவது மோசமில்லை, இல்லையா? மூக்கில் உள்ளே, வாயில் வெளியே. மூக்கில உள்ளே, வாயில வெளியே. இது மிகவும் எளிது நண்பா, மிகவும் எளிது.
அப்படியே போகிறது. கவனம் செலுத்துங்க. நம்ம நல்லா இருக்கிறோம் அனைவரும். குறை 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 குறை. 5 நிமிட ஓட்டம். ஏ மூளா, நான் இங்கே தாகமா இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் தண்ணீர் அனுப்பு. அதிகமா வேண்டாம் வயிறு. நாம ஒரு போட்டியில இருக்கிறோம். வந்துவிடு. இவ்வளவு கட்டுப்பாட்டாக இருக்காதே. தண்ணீர் நம் உடலுக்கு நல்லது, நீ அறிவாய். சரி, நான் கொஞ்சம் தான் குடிக்க போறேன். அந்த கொடூரமான வலியை வெறுக்கிறேன். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சகோதரா, ஏ சகோதரா சகோதரா. ஆம், நம்ம நிறுத்த வேண்டும். இல்ல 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 இல்ல, நம்ம முடியாது. நாம் இப்படிதான் தொடங்கினோம். குழு தொடருங்கள். அந்த வலி விரைவில் போய்விடும். ஓ மரி மற்றும் ஜோசப், ஒரு பக்க இணைப்பு. நீ எப்போதும் பெரிய நட்சத்திரமாக இருக்க விரும்புகிறாய். பெரிய நட்சத்திரம். இப்போது நாங்கள் நிறுத்த வேண்டும். ஓ, வந்துவிடு. நீ என்னை கிண்டல் செய்கிறாயா? நாம் இன்னும் பாதியிலும் இல்லை. தயவு செய்து தொடருங்கள். நாம் எங்கும் இல்லை. தாம்ரி மாசோகிஸ்ட், வாங்க நீங்கள் அனைவரும். நமக்கு இது கிடைத்துவிட்டது. தொடர்ந்து செல். ஒன்னொருபடியாக நாம் கிட்டத்தட்ட அங்கே.
தயவு செஞ்சுக்கிட்டா உங்களுக்கு இரக்கம் வேண்டும். என் வயசுல இந்த வேகத்தில் துடிப்பது இது சாதாரண துடிப்பு என்று நினைக்கிறீர்களா? நான் வெடிக்கிறேன். நான் எங்கள் உடலில் இருந்து வெடிக்கிறேன். நான் இனி தாங்க முடியாது. இது மிகவும் ஆபத்தானது. ஒரு தாக்குதல் வருகிறது. ஒரு தாக்குதல் வருகிறது. நாம ஒரு தாக்குதலை சந்திக்க போகிறோம்.
மெனிஸ்கஸ், என் மெனிஸ்கஸ். சரி சரி, பரவாயில்ல. நீங்கள் வெற்றி பெற்றீங்கள். இப்ப நிறுத்துருவோம். நீங்கள் அனைவரும் மென்மையானவங்க. எவ்வளவு நெகிழ்வான உடல். அதுவே அதுவே. நாம் நிறுத்திவிட்டோம். நீங்கள் மகிழ்ச்சியா?
ஆமா, ஆனா நிச்சயமா நான் உண்மையில மகிழ்ச்சியா தான் இருக்கிறேன். ஆனால் உண்மையை சொன்னால் அது நான் இன்னும் ஓட முடியும்.
ஆம், நான் கடிக்க முடியும் என்று நினைக்கிறேன். நானும் கூட.
நாம் கூட முடியும்.